ஈரோட்டில் நசியனூரில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அகல் விளக்கு தயாரிக்கும் பணிகள் தீவிரம். ஈரோடு அருகே நசியனூரில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அகல் விளக்கு தயாரிக்கும் பணிகள் மண்பாண்ட தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஈரோடு அருகே நசியனூர் பகுதியில் பல வகைகளில் மண்பாண்ட பொருட்கள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு பல்வேறு வடிவங்களில் அகல் விளக்குகள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதில் புதியதாக மூன்று லிட்டர் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றும் பெரிய சைஸ் விளக்குகளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. ஒரு ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை உள்ள விளக்குகளும் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. கோவில் மற்றும் தொழிற்சாலைகளில் பயன்படுத்துவதற்கும் இந்த பெரிய சைஸ் அகல் விளக்குகளை வாங்கி செல்கின்றனர். மேலும் வீடுகளில் அன்றாடம் பயன்படுத்துவதற்கு சிறிய அளவிலும் அகல் விளக்குகள் தயார் செய்து விற்பனை செய்து வருகின்றனர். இது குறித்து மண்பாண்ட தொழிலாளர் முன்னாள் மாவட்ட தலைவர் எம் சி வெங்கடாச்சலம் கூறியதாவது: தற்பொழுது அகல் விளக்கு தயாரிக்கும் பணி சிறிய அளவிலான மிஷின் மூலம் நடைபெறுகிறது. விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் வழங்குவது போல மண்பாண்ட தொழிலிலும் தற்பொழுது மிஷின்கள் பயன்படுத்துவதால் சீசன் காலங்களில் மட்டும் இலவச மின்சார வசதி செய்து கொடுத்தால் உற்பத்தியை அதிகரிக்க ஏதுவாக இருக்கும். மேலும் அரசு மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு நிவாரண உதவித்தொகை வழங்க வேண்டும். மாவட்டத்தில் அனைத்து இடங்களிலும் களிமண் எடுக்க அரசு அனுமதிக்க வேண்டும் என்று கூறினார்.